இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப முக்கியமான சென்சேஷனான ஒரு டாப்பிக்கை தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன டாபிக்னு தானே கேட்குறீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்களுக்கு எந்த வயதில் விந்தணு மிகவும் ஆக்டிவாக இருக்கும்? கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க இது. குழந்தை பெற்றுக்கொள்ள பெண்களின் வயது மட்டுமே முக்கியம், ஆண்களின் வயது முக்கியமல்ல என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் இந்த எண்ண இந்த எண்ணம் முற்றிலும் தவறானது. வயதுக்கேற்ப ஆண்களுடைய விந்தணுக்களின் எண்ணிக்கையும் தரம் குறையும் என்று மேட்சுரட்டஸ் இதழில் வெளியிட்ட ஆய்வு கட்டுரை கூறுகிறது. பலரும் வாழ்க்கையில் செட்டிலான பிறகு குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று குழந்தை பேரை தள்ளி வைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு விஷயம் புரிவதில்லை. குழந்தை பெற்றுக்கொள்ள ஆண் பெண் இருவருக்குமே வயது ஒரு முக்கிய காரணி என்று. பொதுவாக பெண்களுக்கு மாதவிடாய் நின்ற பிறகு கர்ப்பம் தரிப்பதற்கான மற்றும் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஆண்களுக்கு அப்படி அல்ல. ஆண்களில் உடலில் விந்தணு உற்பத்தி செயல்முறை நிறுத்தப்படுவதில்லை. ஆனால் அதே சமயம் வயதுக்கேற்ப, அதாவது வயது அதிகரிக்கும் போது ஆண்களின் விந்தணுக்களின் மரபணு மாற்றம் ஏற்படுகிறது. இதன் விளைவாக விந்தணு டிஎன்ஏ சேதமடையும் ஆபத்து அதிகரிக்கிறது. இதன் காரணமாக ஆண்கள் தந்தையாகும் வாய்ப்பு பல மடங்கு குறைகிறது. நாற்பது வயதிற்கு பிறகு ஆண்களின் தந்தையாகும் திறன் குறைவாக குறைவாக இருக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒருவேளை நாற்பது வயதிற்கு பிறகு ஆண் தந்தையாக மாறினால் அவருக்கு புதிதாக பிறக்கும் குழந்தையின் உடல்நிலை எதிர்ப்பு எதிர்மறை தாக்கம் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி நாற்பது வயதிற்கு மேல் தந்தையாக முயற்சிக்கும் ஆணின் பார்ட்னர் கர்ப்பகால நீரிழிவு, பிரெக்லோசியா மற்றும் முன்கூட்டிய பிறப்பு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். மேலும் தந்தை வயது முதிர்ந்தவராக இருந்தால் பிறக்கும் குழந்தை நரம்பியல் நோய்கள் ஏற்படும் அபாயம் அதி அதிகரிக்கிறதுக்கான ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் குழந்தை பிறக்கும் போது குறைந்த எடையை கொண்டிருக்கலாம். தவிர வயது முதிர்ந்த ஆண் ஆண் குழந்தை பெற்று கொள்ள முயற்சிக்கும் போது அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இதய கோளாறு, வலிப்பு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படலாம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குழந்தை பெற்றுக்கொள்ள எது சரியான வயது? நிபு நிபுணர்களின் கூற்றின்படி ஆண் தந்தையாக மாறுவதற்கு ஏற்ற வயது இருபத்தைந்து முதல் முப்பது வயது வரை இருக்கும். இந்த வயதில்தான் ஆண்களின் விந்தணுக்கள் மிகவும் சுறுசுறுப்பாக மற்றும் தர தரமாக இருக்கும். ஐம்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு கூட குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் திறன் உள்ளது. ஆனால் முன்னரே குறிப்பிட்டபடி இது போன்று ஆண்கள் பெற்றுக்கொள்ளும் குழந்தைகளுக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. தொண்ணூற்றி ரெண்டு முதியவர் குழந்தை பெற்றெடுத்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது எவ்வளோ முக்கியமான டாபிக் அப்படிங்கிறது நம்ம சின்ன வயசுலேருந்து ஸ்கூல்லேயே சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஆனால் ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க, இந்த டாபிக் வந்தாலே அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுத்து வளர்த்தா அவங்க வளர வளர இதை இதோட இதை வந்து நல்லாவே புரிஞ்சுப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வீட்லேயுமே இதை சொல்லிக் கொடுத்து வளர்க்குறதுல தப்பு இல்லைங்க. ரெண்டு பேருமே படித்தவங்களா தான் இருக்கும். ஸோ இதை சொல்லிக் கொடுத்து வளர்த்தா அந்த ஏஜ் ஏஜ் அந்த ஒவ்வொரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்த சொல்லிக் கொடுத்து வளர்க்கும் போது அவங்களுக்கும் இந்த நாட்டில் என்ன நடக்குது, என்ன பண்ணணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.